ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பனையேறும் நேரத்தில் சீமானை கைது செய்ய காத்திருந்த ஸ்டாலின் பின்னர் பயந்து பின்வாங்கியது ஏன்? வெளியான பரபரப்பு தகவல்கள் இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுக்கும் பனைக்கும் குறுகிய கால தொடர்பு கிடையாது. அது பலாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு தொடர்பு. அதன் காரணமாக தான் தமிழ்நாட்டின் மாநில மரமாகவே பனை மரம் இருக்கு. அந்த அளவுக்கு பனை அப்படிங்கிறது தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றிணைந்த ஒரு மரம். அது குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மட்டுமான மரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வட தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வன்னியர்கள், பறையர்கள் போன்ற பல்வேறு சமூகங்கள் கூட பனை சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டிட்டு இருக்காங்க. இப்படி அனைத்து சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தொழில் தான் பனை தொழில். அப்படிப்பட்ட பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கான அந்த மதிப்பு அப்படிங்கிறது சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மதிப்பு கூட்டலை செய்து பனை பொருளாதாரத்தை கையில் எடுத்தால் நிச்சயமாகவே தமிழ்நாட்டின் கடனையே ஒரு 10-15 ஆண்டுகள்ல அடைத்திடலாம் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அதை பத்தி கிஞ்சித்துக்கும் சிந்திக்காம முழுக்க முழுக்க டாஸ்மாக் வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் தேடிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக மக்களை குடிநோயாளியாக்கி மக்கள் தொகை குறைப்புல தான் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அத்தி பூத்தாற்போல் ஒரு தலைவராக தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ள வந்து இந்த பனை பொருளாதாரம் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக நேற்றைய தினம் கல்லிறக்கும் போராட்டத்தை அறிவித்திருந்தார். தொடக்கத்துல இந்த கல்லிறக்கும் போராட்டம் நடந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல திராவிடர்கள் மிக தீவிரமாக செயல்பட்டு வந்தாங்க. சீமான் அவர்கள் கல்லிறக்க வரும்பொழுது அவர் கைது செய்திடணும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய திட்டமாகவே இருந்துச்சு. ஆனா இறுதியில அந்த பிளான்ல இருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பின்வாங்குவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ அரசியல் ஆய்வாளர்கள் நம்மிடம் சொன்னது என்னன்னா, கல் அப்படிங்கிறதோ பனை அப்படிங்கிறதோ இல்ல பனை சார்ந்த பொருட்கள் அப்படிங்கிறதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு விடயம் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக பழக்க வைக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தாலும் தற்போதைய சூழல்ல பனை அப்படிங்கிறது எந்த அளவு மருத்துவம் சார்ந்த ஒரு விடயம், வாழ்வாதாரம் சார்ந்த ஒரு விடயம் அப்படிங்கிறது அனைத்து சமூகங்களும் உணர்ந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் மற்றும் பறையர்களை செழித்து வளரக்கூடிய பனை மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அந்த நிபுணத்துவத்தை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பிற தமிழ் சமூகங்களும் இதுல மிக தீவிரமாக ஒரு நுணுக்கத்தை கற்று வைத்திருக்காங்க. இவை ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு விடயமாக மாறி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சீமான் அவர்களை தொட்டால் அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பிரச்சனையாக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பிரச்சனையாக மாறிடும். இந்த பனை சார்ந்த விடயமும் அப்படிதான் ஒட்டுமொத்த தமிழ் சார்ந்த விடயமாக தான் இருக்கு. சீமான் அவர்களுடைய அரசியலுமே ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்துக்கான அரசியலாக இருப்பதனால் இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பனை எங்கெல்லாம் இருக்கோ அந்த பனை சார்ந்த வாழ்வியலை மேற்கொள்ளக்கூடிய மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் மத்தியில் இது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் ஏற்படுத்திடும். அது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய உச்சத்துல சீமானை கொண்டு வைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்துலதான் திராவிட அல்லக்கைகளான VCK ரவிக்குமாரா இருக்கட்டும், இல்ல ஆரிய கைகூலியாக கடந்த காலங்கள்ல இருந்து இப்போ திராவிட கைகூலியாக மாற காத்து கொண்டிருக்கும் ஐயா கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், இவர்கள்லாம் சீமானை கைது செய்யணும் அப்படின்ட்டு கடந்த பல நாட்களாக கத்தி கதறி கொண்டிருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் இந்த விடயத்துல பேக் அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ டைரக்டாவே திருச்சிக்கு தெற்க மிகப்பெரிய அளவு ஒரு கன்சல்டேஷன் சீமானுக்கு ஆதரவாக ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்தின் போக்கையே வேறு விதமாக மாற்றும் அப்படிங்கிறதும் அரசியல் அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.